ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோலம் போடும் பெண்கள் அதிகாலையில் தினம்தோறும் கோலம் போடும் பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். கோலம் போடும் பொழுது பார்த்தீங்கன்னா சில தவறான விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அந்த வீட்டில் கோலம் போட்டுமே அதற்குண்டான அந்த புண்ணியங்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். கோலம் போடுவதில்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகிமை வாய்ந்த பல அற்புத விஷயங்கள் அடங்கியிருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. யுகம் யுகமாக நம்முடைய பாரம்பரியத்தில் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான் நிலைவாசலை கூட்டி தெளித்து கோலம் போடுவது. ஆனால் இந்த பழக்கமே காலப்போக்கில் மறைந்து விடும் போல். அப்பார்ட்மெண்ட்டில் சிஸ்டம் இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில் வாழ்கிறவங்கெல்லாம் நிலைவாசலில் கூட்டி கோலம் போட முடியாத சூழ்நிலை பல பேருக்கு இருக்கிறது. எந்த இடத்தில் குடியிருந்தாலும் உங்கள் வீடு முன்பு இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் செய்துவிட்டு தினமும் காலையில் சின்ன ஒரு கோலமாவது போடுவது தான் நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம். அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. கூடுமானவரை இந்த வேலையை தினமும் சிரமம் பார்க்காமல் செய்து விடுங்கள். ஏன்னா நம்முடைய அம்மாமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் இந்த கடமையை செய்துவிட்டு தான் அதற்கப்புறம் வேலைக்கே அடுத்த கட்ட வேலைக்கே செல்வார்கள். உங்கள் வீட்டிலேருந்து யாரும் அதிகாலையில் கிளம்புறாங்க அப்படின்னாலும் அவங்க போவதற்கு முன்னாடியே அந்த வீட்டு பெண்கள் வாசத்தளித்து கோலம் போட்டதுக்கப்புறம்தான் அந்த வீட்டில் உள்ள நபர்களை வழி அனுப்பி வைக்கணும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவங்க போனதுக்கப்புறம் நம்ம என்றைக்குமே வீட்டை தூ வெளியே தூத்து கோலம் போடக்கூடாது. அப்படி சுறுசுறுப்பாக இயங்கி காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் பொழுது தான் பெண்களுடைய ஆரோக்கியமும் அவர்களுடைய அந்த திறனும் எப்பொழுதும் மேம்பட்டு கொண்டே இருக்கும். இது வீட்டிற்கும் லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த நிலைவாசலை கூட்டி கோலம் போடுவதில் இன்றும் பல பேர் செய்யக்கூடிய ஒரு தவறை பற்றி தான் இன்று நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்று நிலைவாசலை கூட்டி கோலம் போட்டாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரிசி மாவால் கோலம் போடுவது கிடையாது. அதற்கென்று கோலப்பொடி தயாரித்து அதை தான் நம்ம பயன்படுத்துவோம். இது பார்த்தீங்கன்னா கோலப்பொடி நம்ம சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் போடுறது தான். ஆனால் நமக்கு அது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கணும், பிற ஜீவராசிகளுக்கும் நம்ம இந்த கோலம் போடுவதனால அதுகளுக்கு தானம் செய்வதாகவும் கருதப்படுகிறது. அதற்கு தான் அரிசி மாவை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுவது. சில பேர் பார்த்தீங்கன்னா அரிசி மாவோட கோலப்பொடியும் சேர்த்து அதை கலந்து அப்படி கோலம் போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்தி விடும் நமக்கு. ஏன்னா அதை சாப்பிட வரும் அந்த உயிர்கள் அது அரிசி மாவு என்று நினைத்து சாப்பிட்டு விடும். ஆனால் அதில் கோலப்பொடியும் கலந்திருப்பதனால அதை சாப்பிடக்கூடிய அந்த உயிர்களுக்கு பின் விளைவுகள் ஏற்படும். இதனால் என்ன ஆகிறதுனா அதை சாப்பிட்ட உயிர்களுக்கு நம்ம பாவம் செய்தது போல ஆகிவிடுகிறது. இது நம்மளுடைய குடும்பத்திற்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்திவிடும்.
அதனால் எப்பொழுது கோலம் போட்டாலும் நம்ம அரிசி மாவை கொண்டு கோலம் போடணும். நீங்கள் பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களால் கோலம் போட முடியாது அப்படின்லாம் கிடையாது. நம்ம அதற்கென்று பார்த்தீங்கன்னா வழியை ஏற்படுத்தி கொள்ளணும். ஏன்னா சாக்கு சொல்லிட்டு நம்ம வேலையை தட்டி கழிக்கலாம். அதை செய்து பார்த்தால்தான் தெரியும் அதில் உள்ள நமக்கு நன்மைகள். அதனால் எந்த ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, அதில் சின்னமாக ஒரு கோலத்தை போட்டாவது நம்ம வைத்து கொள்ளும் பொழுது தான் அந்த நிலைவாசல் எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக பராமரித்து அதை வைச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே வராது. அதற்குத்தான் அதிகாலையில் எழுந்து வாசலை மொழுவி கோலம் போட்டு அந்த இடத்தையே தெய்வ கடாட்சமாக நம்ம வைத்திருக்கும் போது நம்ம வீட்டிற்குள் எந்த விதமான எதிர்வினைகளுமே உண்டு வராது அப்படிங்கிறதான். அப்போ அந்த இடத்துல நம்ம இன்னும் அதற்கு பல தானங்களை செய்வோம் வகையில் அரிசி மாவில் கோலம் போடும்போது அதை சாப்பிட வரும் அந்த குருவிகளும் சரி எறும்புகளும் சரி, அது நம்மளை வாழ்த்தி விட்டு செல்கிற வகையில் அதோட மனசு நிறையிற மாதிரி இந்த வயிறு நிறையிற போல் நம்மளுடைய அந்த வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா இறைவனால் மேம்படும் அப்படிங்கிறதான். ஏன்னா அத்தனை ஜீவராசிகளும் நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஜீவராசிகள் அந்த அரிசி மாவை வந்து உண்டு உண்டு சென்றும். இப்போ அதை வயிறாக உண்டு செல்லும் பொழுது அதனுடைய அந்த புண்ணியங்கள் நமக்கு அப்படியே வந்து சேரும். அது வாழ்க்கை ரீதியாக நமக்கு நன்மைகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான். இப்படி நம்ம கோலம் போடுவதன் மூலமாக பூமாதேவியின் ஆசீர்வாதமும் நமக்கு பல மடங்கு கிடைக்கும். பூமாதேவி மனமகிழ்ந்து நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல வளங்களையும் வரமாக கொடுப்பாள் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டில் மட்டும் இப்படி அரிசி மாவை கொண்டு கோலம் போடாமல் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு முன்பும் அரிசி மாவால் கோலம் போடும் வழக்கத்தை வைத்து கொண்டால் கோடி புண்ணியம் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இதையெல்லாம் தாண்டி பெண்கள் குனிந்து நிலைவாசலில் கோலம் போடும்போது அவர்களுடைய கர்ப்பப்பை, அதாவது பெண்களுடைய அந்த கர்ப்பப்பை பார்த்தீங்கன்னா உறுதியடையும் என்பதும் அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. அதாவது நம்மளுடைய உடலுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது, நம்மளுடைய வீட்டிற்குமே அது அந்த இறைகடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது பெண்களுடைய தலையாய கடமை என்றே கூறலாம். அதிகாலையில் எப்பொழுதும் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து விடுவது மிகவும் ஒரு நல்லது. இந்த குடும்பத்திற்கும் சரி, அவர்களுடைய உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கோலம் போடுற டயத்தில் எந்த விதமான சஞ்சலத்தையும் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கக்கூடாது. நேற்று என்ன நடந்துச்சோ, இல்லை ஏதாவது ஒரு சண்டை நடந்திருக்கும், இல்லை பக்கத்தில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் எதையுமே மனதிற்குள் நம்ம போட்டு விடக்கூடாது. நம்ம எதையோ நினச்சிக்கிட்டு கோலம் போடுறோம்னா அப்போ அந்த கோலமும் கரெக்டாக வராது. அன்றைய நாளும் நமக்கு ஒரு சிக்கலாக போய் முடிந்துவிடும். அப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைய நாளை புதிதாக தொடங்கி அந்த கோலத்தை போட்டு இறைவனை வழிபாடு செய்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அன்றைய நாள் மிகவும் ஒரு நல்ல நாளாக இருக்கும்.
எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா குத்த வச்சு உடம்பை அசைச்சு நீங்கள் கோலம் போடும் பொழுது காலையிலே உங்களுக்கு அந்த உடலில் உடைய அந்த அசைவுகள் காரணமாக நல்ல ஒரு உடல் திறன் மேம்படும். இப்போ ஆரோக்கியமான அந்த உடல் அமைப்பு உங்களுக்கு காலையிலேயே கிடைக்கப்பெறுகிறது. இதுவும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான், நம்ம உடற்பயிற்சி செய்தது போல் ஆகிவிடுகிறது. அதனால தான் பெண்கள் எப்பொழுதும் குத்த வச்சு உடம்பை அசைச்சு கோலம் போடுவது மிகவும் நல்லது. கோலத்தை எந்த இடத்துல நீங்கள் கோலம் போடும் பொழுது எந்த இடத்துல புள்ளி வச்சு தொடங்குறீங்களோ நீங்கள் முடியும் போதும் அந்த இடத்துல தான் அதை முடிக்கணும். அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட். அறிவியல் ரீதியாக நல்லது நடந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக நல்லது நடந்தாலும் சரி, அறிந்தோ அறியாமலோ சின்ன புழுப்பூச்சி கூட நம் கையால் பாவத்தை நம்ம செய்து விடக்கூடாது. உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த நம்பிக்கை இருக்குன்னா இனி கோலம் போடும் பொழுது வெறும் அரிசி மாவில் மட்டும் போடுங்க. அரிசி மாவோட கோலப்பொடியை சேர்க்கவோ இல்லை வேறு எதுவும் ரசாயன பொடிகளை சேர்த்து கோலத்தை போடாதீங்க. இது மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு உயிரையும் நேசிக்கின்ற மனிதர்களுக்கு அந்த உயிரினுடைய வேல்யூ தெரியும். நம்ம எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தும் பொழுதுதான் இறைவன் நம்மிடத்தில் குடிகொண்டிருப்பார். இறைவன் இதுதான் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதை தவிர மற்ற எதுவுமே கிடையாது. பிற உயிருக்கு நம்ம அன்பை செலுத்தி அந்த உயிரை மதிக்கணும், அதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. அதற்கப்புறம்தான் இந்த சாமி கும்பிடுவது, சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே. அதை தவிர்த்து பிற உயிரை மதிக்காமல் நம்ம அங்கிட்டு போய் இறைவனை கும்பிட்டுட்டு இங்கிட்டு போய் அந்த உயிர்களை ஏசுவது, இல்லை அந்த உயிர்களை தாழ்த்தப்பட்ட நிலையில் நம்ம அடிமைப்படுத்துவது, இல்லை கொடுமைப்படுத்துவது, இந்த மாதிரியான சின்ன சின்ன உயிர்களை கூட நம்ம துன்புறுத்துவது போன்ற எல்லாமே நமக்கு எந்த வகையிலையும் உதவியாக இருக்காது. அந்த உயிர்களை நேசிச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு போய் இறைவனை வழிபாடு செய்கிறீங்கன்னா அதை விட சிறந்த மேன்மையான விஷயம் அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான். அதனால் கோலம் போடுவதிலையுமே நீங்கள் அக்கறை கொண்டு அந்த கோலத்தை நன்றாக போட்டு அந்த கோலத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவை நீங்கள் தயாரித்து போடும் பொழுது அதை உண்டு செல்லும் அந்த சின்ன சின்ன புழு பூச்சிகள், ஈக்கள், பறவைகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு உயிருக்கு உணவளிச்சுட்டு நீங்கள் அங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அத்தனை சந்தோஷங்கள் உங்கள் மனதில் எழும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வைத்த சாப்பாடை ஒரு உயிர் மனநிறைவோடு சாப்பிடும் பொழுது அதுக்கு நம்ம அதை அதை விட இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால் அதை நன்கா நன்றாக உணர்ந்து கொண்டு அரிசி மாவில் கோலம் போடுவதை நீங்கள் கடைபிடிப்பது தான் மிகவும் ஒரு நல்ல விஷயம்.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோலப்பொடியை நீங்கள் எப்பொழுது இப்போது வரை நீங்கள் பயன்படுத்தினாலும் தெரிந்து கொண்டதுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவில் கோலம் போடுவது தான் சால சிறந்தது. நீங்கள் கொஞ்ச நாள் போட்டு கொண்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் தெரிய வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. பெரிய கோலமாக போடணும் அப்படி இப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு தகுந்தபடி உங்களுக்கு தெரிந்தபடி ஏதோ ஒரு கோலத்தை நீங்கள் மனநிறைவோடு போட்டாலே போதுமானது தான். நீங்கள் பெரிய பில்டிங்கில் இருக்கீங்க, மேலே பக்கம் அதாவது கீழே மண் தரையில் போட முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டு வாசலில் சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விடுங்க. அந்த வழியாக வருகின்ற சின்ன சின்ன உயிர்கள் அதை சாப்பிட்டு உங்களுக்கு அது புண்ணியத்தை சேர்க்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எல்லோர் வீட்லேயும் கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த கோலம் போடுகின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இறைவனை நம்ம வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடியது. நமக்கு இப்போ நல்லது நடக்கலைனாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் இறைவன் நமக்கான வாழ்க்கையை உயர்த்துவார் அப்படிங்கிறது தான். ஆனால் அதற்காக எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதை தட்டி கழித்து கொண்டு இருக்கக்கூடாது. நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, என்ன நடந்துட போகுது அப்படி இப்படின்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இறைவனை நம்ம வெறுத்து ஒதுக்குவதனால நமக்கு நன்மைகள் நடைபெற போவது கிடையாது. இறைவன் பார்த்தீங்கன்னா நமக்கு தக்க சமயம் வரும்பொழுதே அதற்கான அந்த வழிமுறைகளையும் ஏற்பாடுகளையும் நம்ம செய்து கொண்டு வைப்பார் அப்படிங்கிறான். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளுடைய அன்றாட கடமைகளை செய்து கொண்டே இருக்கணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே நிலையிலே எப்பொழுதும் வாழ்ந்து விடுவது கிடையாது. அவர்களுக்கென்று நிலை மாறும். ஆனால் அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அவர்களுக்கு கடைசி வரை இருக்கணும் அப்படிங்கிறது. தினம்தோறுமே நம்ம மனதை அமைதியாக வைத்து கொண்டு அரிசி மாவில் கோலம் போட்டுக்கொண்டே வருகிறோம் என்றால் கட்டாயம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அந்த அருட்கடாட்சம் நமக்கு கிடைத்து வாழ்க்கையில் நம்மளும் நல்ல நிலைக்கு செல்வோம் அப்படிங்கிறது தான். எந்த விதமான தீய எண்ணமும் இருக்கக்கூடாது. யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நம்ம செய்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். யார் எதை சொன்னாலும் பெரிதாக மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. தெளிவான முடிவுகளை எடுக்கணும். தெளிவான சிந்தைகளோடு இருக்கணும். இறைவனை அனுதினமும் ஆராதனை செய்து கொண்டே இருக்கணும். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வச்சுருக்கணும். நிலைவாசலில் இறைவனுடைய வரவேற்கத்தக்க நிலைவாசல் எப்பொழுதும் பேணி நம்ம சுத்தமாக வைத்திருக்கணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் அந்த வீட்டு வாசலில் உள்ள அந்த திண்ணையை பார்த்திங்கன்னா நல்லா கழுவி அதற்கென்று பொட்டு வைத்து இதெல்லாம் நம்ம சிறப்பாக செய்து கொண்டே வரும் பொழுது இறைவனோட அருட்கடாட்சம் நம்ம வீட்டிற்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நம்ம வீட்டிற்கு எப்பொழுதுமே அந்த இறையருள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கோலம் போடும் பொழுது எந்த விதமான மனசஞ்சலத்தையும் மனதிற்குள் வைத்து கொள்ளாதீங்க.
எப்பொழுதும் குத்த வச்சு கோலம் போடுங்க, உட்காந்துக்கிட்டு கோலம் போடக்கூடாது. கோலம் போடும் பொழுது சோம்பேறித்தனமான எண்ணங்களை நம்ம விதைக்கக்கூடாது. கோலம் போடணும் அப்படின்னாலே அந்த இடத்துல சுறுசுறுப்பு பெண்களுக்கு தானாகவே வந்துவிடணும். இடம் இல்லை அப்படிங்கிற சாக்கெல்லாம் போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. சின்ன இடமா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு அரிசி மாவில் கொஞ்சோண்டு கோலம் போடுங்க. இதுதான் நன்மை பயக்கும். நீங்கள் தொடர்ந்து ஒரு முப்பது நாட்கள் செய்து கொண்டு வரும்பொழுதே உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படிங்கிறதான். அதனால் நம்பிக்கையோடு அதை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இது போன்ற பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.